Hi, welcome to my channel. இன்றைக்கி வாங்க கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கி அதை நட்டு வைக்காமல் வச்சுருந்தேன். ரொம்ப நாள் வேறு ஆயிடுச்சு, ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாவது நட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக க்ரோ பேக் இல்லை, அதனால என்னால் நட்டு வைக்க முடியல. ஆன்லைனில் போட்டிருக்கேன், அது வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகுது. வந்தோடனே இதெல்லாம் நட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சம்மந்தி எல்லோ கலரில் இருக்குது, அப்புறம் ரெண்டு மூணு ரோஸ் கண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மல்லி பட்ஸ், அந்த இது இருக்கும்ல அடுக்கு மல்லி ஒன்றும் ரோஸ் மல்லி ஒன்றும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை கொடி வந்து கொஞ்சம் வளர்ந்துருச்சு, நல்லாவே வளர்ந்துருச்சு. அதை இன்றைக்கி நட்டு வச்சிடலாமேன்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த அண்ணா வாங்கும்போது சொன்னார், வெத்தலை கொடியை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து தண்ணி படுற மாதிரி வைங்கன்னு. அதே மாதிரி வச்சேன், நல்லா துணுக்க ஆரம்பிச்சிருச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தும் இந்த வெத்தலை கொடி மட்டும் வளர்கிறதுக்கு, ரொம்ப நாள் ஆகும், இல்லைன்னா கருகி போயிடும், சரியாக வராது. அதனால் இது கொஞ்சம் நிழலும் தேவைப்படுது. அதனால் இது நல்லா வளர்த்தாச்சு. ஒரு டுவெண்ட்டி டேஸ் பக்கம் கூலிங்லேயே வச்சுருந்து இன்றைக்கி தான் நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த பிரித்து எடுக்கும்போது வந்து அந்த வேர் வந்து உடையாமல் வைக்கணும், அந்த மண்ணை வந்து உடச்சிடக்கூடாது. அப்படி உடச்சி தான் எனக்கு ரெண்டு மூணு செடி ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது உடைக்காமல் அப்படியே வைக்கணுமாமா, வச்சா வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி வச்சாச்சு. இதுக்கு மண் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நல்லா கலந்து வச்சுருந்தேன். அந்த மண்ணை இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது போக வீட்டில் இருக்கும்ல வே கிச்சன் வேஸ்ட்டு, அதையும் போட்டு எல்லாம் பண்ணி நல்லா வச்சாச்சு. இந்த கணு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கு, அதான் தெரியுதா, அதான் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி நீ கட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு, ஏன்னா காற்று ரொம்ப அடிக்குது, எனக்கு இதுவும் அந்த உடஞ்சி போயிருமேன்ட்டு நீ கட் கட்டி வச்சிடலான்ட்டு. ஆக்சுவலாக நம்ம வந்து வைக்கையில் வந்து வாசக்கதவுக்கிட்ட வச்சிட்டோன்னா ரொம்ப ஐஸ்வர்யம் வரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து ரொம்ப வந்து இதை பார்த்து பார்த்து தான் வளர்க்குறோங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நிறைய கூலிங் வேணும், வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளுக்கு இது மெடிசனலாகவும் நல்ல யூஸ் ஆகும். வெத்தலை கொஞ்சம் டைஜஸ்ட்லாம் ஆகாமல் இருந்துச்சுன்னா ரெண்டு வெ ஒரு வெத்தலையை மென்று சாப்பிட்டாலே டைஜஸ்ட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களுக்குலாம் நைட்டு தூங்கையில் இந்த சளி கட்டும் பார்த்திங்களா, கரு கருன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்குலாம் இந்த இலையை ரெண்டு எடுத்து பிச்சு போட்டு நல்லா த தட்டி சாறு எடுத்து அப்படியே கொடுத்தோம் தேனில் கலந்துன்னா அந்த சவுண்டு வராது. அந்தளவுக்கு இது நல்ல பவர்ஃபுல் மெடிசனாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள்லாம் வாசக்கதவுக்கிட்ட தான் வச்சுருந்தாங்களாம். அப்போ தான் வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம் வரும்னு சொல்லிட்டு. ப வீட்டுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். நீங்கள் வச்சு மெயின் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வெத்தலை கொடியே வளரும்.
சப்போஸ் இந்த குலதெய்வம் தெரியாதவங்களும் கூட இதை நல்லா கும்பிட்டு வரலாம். எனக்கு காட்டு, எங்கே இருக்கேன்னு தெரியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு அப்புறம் நமக்கே தெரிய ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு இது தெய்வ சக்தி கூடது. கொஞ்சம் நல்லா பார்த்து சூதானமாக வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் கட்டி முடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. வெத்தலை கொடி அப்படியே நல்லா மேலே ஏற்றி விட்டோன்னா அதுவாக வளர்ந்துக்கும். ரொம்பலாம் நம்மளுக்கு இது இருக்காது, வளர் வளர்க்கிறதுக்கு பெரிய சவால்லாம் இருக்காது. கொஞ்சம் கூலிங்காக இருந்தால் மட்டும் போதும். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.